ரெட்ரோ நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். 2025 சனிப்பெயர்ச்சி 12 ராசிக்கு எப்படி இருக்கு? வாங்க அதனுடைய பலன்களை பற்றி பேசுவோம். 2025 சனிப்பெயர்ச்சி பொது பலன்கள். பொதுவாகவே உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். 30 வருஷத்துக்கு அப்புறம் குருவோட வீட்டுக்கு சனி பெயர்ச்சி ஆக போகிறார். அதே மாதிரி சனி பெயர்ச்சி தான் எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா அவர் ஆயுள் காரகன். அது மட்டும்தானே காரணம், அனுபவத்தை கொடுத்துருவார். பணம்னா என்ன, பட்டம்னா என்ன, பதவினா என்ன, உறவுனா என்ன, நட்புனா என்ன, காதல்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, குழந்தைகள்னா என்ன, இது எல்லாத்தையும் நமக்கு அனுபவ படிப்பை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அதனால தான் எல்லாருக்கும் பயம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 7.5 வருஷம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பணம், பட்டம், பதவி, குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு அமையும். ஆனால் இந்த 7.5 வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குது பாருங்கள், ரொம்ப அனுபவமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மனோ பயத்தை தரக்கூடியதாக இருக்கும், ஊர் விட்டு ஊர் போகக்கூடியது. அதனால தான் இந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். மற்ற கிரகங்கள்லாம் பார்க்கும்போது 1 வருஷம், 1.5 வருஷம், 15 நாள், 35 நாள், 40 நாள், 60 நாள் அப்படின்னு அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி பெயர்ச்சிகள் ஏற்படும். ஆனால் சனீஸ்வரர் முடவன், ரொம்ப நிதானமாக தான் ஒரு கிரகத்தை விட்டு மாறுவார். அப்போ ஒரு வீட்டுக்கு 2.5 வருஷம் இருப்பார். மற்ற கிரகங்கள்லாம் அந்த வீட்டில் இருந்து பார்க்குற பார்வையும் அவங்க வீட்டில் இருந்து நடக்கக்கூடிய பலன்களையும் சொல்வார். ஆனால் இந்த சனீஸ்வரர் உங்கள் ராசிக்கு முன்னாடி இருக்கிற வீடும் அந்த வீடும் பின்னாடி இருக்கிற வீடும், ஆக முன்னாடி வீடு 2.5 வருஷம், தன் வீடு 2.5 வருஷம், அடுத்த இரண்டாம் வீடு 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 7.5 வருஷம் ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர். மற்றவங்களாம் பலன் வந்து ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் மற்றவங்களாம் கொடுக்குற அந்த ஸ்திர சொத்துக்கள் ஸ்திரமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் சனி கொடுத்தால் யார் தடுப்பர் அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வரர் கொடுக்கக்கூடிய அந்த சொத்துக்கள், பணம், பட்டம், பதவி இதெல்லாம் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் ஸ்திரமாக உங்கள் குலத்துக்கே அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அது வாழ்க்கையை தரும். இந்த சனீஸ்வரர் இந்த வருஷம் மாறும்போது கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் இருக்கும். என்ன அப்படின்னா, சனியும் Sevvai யும் பார்வை. அதே மாதிரி சனீஸ்வரர் இந்த மாதம் 29ஆம் தேதி மாறப்போகிறார். 5 கிரகங்கள் மீனத்தில் ஒரே வீட்டில் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. நீரினாலும் நெருப்பினாலும் பஞ்சபூதங்களாலும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். போர் பதட்டம் இருக்கும், விலைவாசிகள் கூடும். மக்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி கொஞ்சம் பிரச்சனையை தான் தரும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் பார்க்கணும். இந்த நீரும் நெருப்பும் அதே நேரத்தில் பூகம்பங்களாலும் மழையினாலும் பிரச்சனைகள் என்ன? இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் 6 மாதம் சில வறட்சிகள், அதே நேரத்தில் பின்னாடி 6 மாதம் வந்து உங்களுக்கு வெள்ளங்கள் இருக்கும். மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். சனியும் Sevvai யும் பார்க்கும் பார்வையும், சனியும் Sevvai யும் சேரும் காலமும், சனியும் ராகுவும் சேரும் காலமும் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மார்ச் மாதம் இதுதான் 29ஆம் தேதி மாறப்போகிறார். 30ஆம் தேதி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் மீனத்தில் சேரப்போகிறாரு. ஜூன் மாதம் வரைக்கும் இந்த 5 கிரகங்கள் ஒரு சேர்க்கை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. முன்னாடி கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் சேரும்போது தான் 2019 அந்த நோய் கிருமிகள் நமக்கு வந்து, நாமெல்லாம் நிறைய டிவியில் சொன்னோம், 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் வரக்கூடாது, கிரகணம் வேறு அந்த பீரியடில். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நமக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உடல் ஆரோக்கியம் வேணும். ஊர் விட்டு ஊர் போகிறதோ இரவு பயணத்தை தவிர்ப்பதோ நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த காலத்திலே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம சொல்கிறோம், 5 கிரகங்களோடு சேர்ந்து சனீஸ்வரரும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். எது எப்படி இருந்தாலும் மனோ தைரியத்தையும் மன நிம்மதியும் கொண்டு வந்து, இதெல்லாம் பொது பலன். இப்போ நான் சொல்கிறது அத்தனையுமே பொது பலன் தான். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது, உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரர் உச்சமாக நீச்சமாக பகையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, குரு பார்வை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் சொல்லணுமே ஒழிய, இது ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, சும்மா சனீஸ்வரர் எப்படி இருக்கார். ஆகவே மனதில் வந்து அந்த பயத்தை விடுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். நமக்கு என்னங்க மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலைன்னு அவன் மேலே பாரத்தை போட்டு வாங்க. 12 ராசிக்கு எப்படி இருக்குது, எப்படி இருந்தால் என்ன பார்ப்போம், பேசுவோம். கும்பராசி நேயர்களுக்கு 2025 எப்படி இருக்கும், சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். என்ன காரணம்னா, உங்களுக்கு ஒன்று ஜென்மத்தை விட்டு விலகிறது ஒரு சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் உங்கள் வீட்டில் சுயமான உங்கள் வீட்டில் அவர் இருந்தார். இப்போ அவர் குருவோட வீட்டுக்கு போக போகிறார். இது இருக்கட்டும் சார், அது ஒன்றும் தப்பு இல்லை. குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல போகிறதுனால மனைவி இடத்துல சண்டைக்கு போகாதீங்க, பார்ட்னர்ஷிப்போட சண்டைக்கு போடாதீங்க, கூட இருக்கிறவங்களோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோர்ட்டு, கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் வந்தே தீரும். எனக்கு தான் எல்லாம் தெரியும் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி உடம்பு படுத்தத்தான் செய்யும். நரம்பு சம்பந்தமான, வயிறு, யூரின் சம்பந்தமான கேஸ்ட்ரிக் ட்ரபிள், ஜீரண கோளாறு, தூக்கமின்மை, மனோபயம். நான் அவனை நம்பினேன் சார், இவனை நம்பினேன் சார், நான் இவனை கையெழுத்து போட்டேன். இந்த பஞ்சாயத்து வேலையே வேணாம், உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். எப்பவுமே இந்த பஞ்சாயத்தில் என்னென்னா, ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு வந்து நியாயம் சொன்னீங்கன்னா ஒருத்தருடைய பகை உங்களுக்கு வந்து தான் தீரும். அதனால் நமக்கு அது தேவையில்லாத விஷயம். ரெண்டாவது, இது பதங்கி போக வேண்டிய காலம். நல்ல விஷயம், ஜென்மத்தை விட்டு போகிறார், உடம்பு நல்லா இருக்கும், வருமானங்கள் கூடும், வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். சொத்துலாம் இப்போ வாங்க முடியாது சார். கடன் தீக்கலாம், புதிய கடன் வரும், பழைய கடன் போயிடும், புதிய கடன் வரும். குழந்தைங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையோ அவங்களுடைய குடும்ப பிரச்சனைகளையோ சேர்த்து தீர்த்து வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஆண்டவன் வந்து அந்த சர்பத்தை கொடுப்பான். மொத்தத்தில் இந்த கும்பராசி நேயர்கள் இந்த 2.5 வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இப்போ திண்டிவனத்தில் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நைட்டு ஒரு 10 மணி அங்கேயே ஸ்டே பண்ணிடுங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு கிளம்பி வாங்க. ஏன்னா இரவில் யார் பலம், பகலில் யார் பலம்னு ஒரு கணக்கு இருக்குது. சனீஸ்வரர் இரவில் பலம், அவர் காலில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே முடிஞ்ச வரைக்கும் இரவில் வந்து ட்ராவல் பண்ணுறதை விடுங்க. அதை விட முக்கியமானது, நம்ம டூ வீலர்லேயே நான் 2 பேர் போனேன் சார், 3 பேர் போனேன் சார் அப்படின்னா நம்ம போலீஸ்காரங்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம். முதல்ல உங்கள் ஜாதகம் சரியில்லை, கீழே வழுக்கி விழுந்தீங்கன்னா போலீஸ்காரர் வந்து காப்பாற்றுவார். அவர் சொல்கிறது எதுக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பாதுகாப்புக்காக அப்படியாவது ஒரு ஃபைன் போட்டால் நீங்கள் பயப்பட மாட்டீங்களா? ஏன் எப்போ பார்த்தாலும் 1000 ரூபா 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கீங்க, பர்ஸே இழைச்சி போச்சு அப்படின்னு ஒரு பயம் வர்றதுக்காக தான் தண்டனை. அந்த தண்டமே பார்த்து நீங்கள் கவலைப்பட மாட்டேன்னா அப்போது அதுக்கான அங்க ஈனங்கள் வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கோபப்படாமல் விட்டு கொடுத்து போங்க. உடல் ஆரோக்கியம் வேணும். அடுத்தவங்களை நம்பாதீங்க. உங்கள் வேலை என்னவோ அதை ஒட்டி பாருங்கள். வாழ்க வளமுடன். All the best.